வணக்கம் நண்பர்களே, இன்றைய பதிவு கும்பம் ராசி நண்பர்களுக்கான இந்த 2024 செப்டம்பர் மாதத்திற்கான பலனை இன்றைய பதிவில் ஒரு அற்புதமான பதிவாக நாம் பார்க்க போகிறோங்க. இந்த பதிவு அவிட்டம் 3 4 பாதங்கள், சதயம் உத்திரட்டாதி 1 2 3 பாத நண்பர்களுக்கு இந்த பதிவு சூப்பராக பொருந்துங்க. ஃப்ரெண்ட்ஸ், வழக்கம் போல் நம்ம பதிவு இந்த மாதத்திற்கான கிரக நிலை, கிரக மாற்றம், கும்பராசி நண்பர்களுக்கு தொழில் வியாபாரம் எப்படி இருக்குது, ஃபேமிலி எப்படி இருக்குது, மாணவர்களுக்கு எப்படி இருக்குது, இந்த மாதம் நிதிநிலை எப்படி இருக்குது, உங்களுக்கு ஆரோக்கியம் எப்படி இருக்குது, இந்த மாதம் நீங்கள் செய்ய வேண்டிய வழிபாடு என்ன, பரிகாரம் என்னன்னு சொல்லிட்டு தெளிவாக சுருக்கமாக நாம் பார்க்க போகிறோம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னால் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்க அப்படின்னா அவசியம் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆன் பண்ணிக்கங்க, ஒரு பெரிய ஆதரவு கொடுங்க. இந்த மாதம் கிரக நிலைன்னு பார்த்தா சுகஸ்தானத்தில் குரு பகவானும், பஞ்சமஸ்தானத்தில் செவ்வாய் பகவானும், களத்திரஸ்தானத்தில் சூரியன் புதன் பகவானும், அஷ்டமஸ்தானத்தில் சுக்கிர பகவான் கேது பகவானும், உங்கள் ராசியிலேயே வக்கரம் பெற்ற நிலையில் சனி பகவானும், தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் ராகு பகவான்னு சொல்லி கிரக நிலைகள் நல்லா இருக்குங்க. இந்த மாதம் கிரக மாற்றங்கள் 17ஆம் தேதி வரைக்கும் ஒரு பெரிய கிரக மாற்றங்கள் எதுவும் இல்லை. 17ஆம் தேதி மட்டும் களத்திரஸ்தானத்திலிருந்து சூரிய பகவான் அஷ்டமஸ்தானத்திற்கு வராரு. 19ஆம் தேதி 2 கிரக மாற்றம் இருக்குது. ஒன்று வந்து களத்திரஸ்தானத்திலிருந்து புதன் பகவான் அஷ்டமஸ்தானத்திற்கு வராரு. அதே 19ஆம் தேதி அஷ்டமஸ்தானத்திலிருந்து சுக்கிர பகவான் பாக்கியஸ்தானத்துக்கு மாறுறாருங்க. இந்த கிரக நிலை, கிரக மாற்றங்கள் இந்த செப்டம்பர் மாதம் உங்களுக்கு எப்படி இருக்குது? முதல்ல தொழில் வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கிறவங்களுக்கு உங்களுடைய பிஸ்னஸ் பார்ட்னர்கிட்ட கொஞ்சம் நீங்கள் அனுசரித்து போகிற மாதிரி இருக்குது. இந்த மாதம் வியாபாரம் தொடர்பாக நீங்கள் எடுத்த காரியத்தை நாளாக சூப்பராக பண்ணிகிட்டு இருந்திருப்பீங்க. இந்த செப்டம்பர் மாதம் கொஞ்சம் தள்ளி போகும். அப்படி இல்லைன்னா இழுபறியாக அந்த காரியத்தை செஞ்சு முடிக்கிற மாதிரி இருக்கும். வேலைக்கு போயிட்டு இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு வீண் அலைச்சல் அதிகமாக இருக்கும். வேலையில் வந்து ஒர்க்லோடு ஹெவியாக கொடுப்பாங்க. ஹையர் ஆஃபீஸர்ஸ் கொஞ்சம் உங்களுக்கு அன்சப்போர்ட்டிவாக இருக்கிற மாதிரி அந்த மாதம் இருக்கும். வேலையின் காரணமாக வெளியூருக்கு மாறுதல் ஆகிறது அல்லது வெளியூரில் போய் தங்கி உங்களுடைய வேலைகளை பார்த்துட்டு வர்றது அந்த மாதிரி இருக்கும். வேலையின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஓவர் டைம் எடுத்து உங்கள் வேலையை பார்க்குற மாதிரி இருக்கும். இந்த மாதம் கொஞ்சம் ஒர்க்லோடு இந்த மாதம் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குங்க. குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் மகிழ்ச்சி, சந்தோஷம், அமைதி சூப்பராக இருக்கும். கணவன் மனைவிக்கிடையே ஒரு அந்யோன்யம் நல்லா இருக்குங்க. பிள்ளைகள் மூலமாக ஒரு மகிழ்ச்சியான தகவல்கள், பிள்ளைகளால் வந்து ஒரு மகிழ்ச்சி குடும்பத்தில் ஏற்படுறது இதெல்லாம் சூப்பராக இருக்கும். உறவினருடைய வருகையால் உங்களுக்கு சுப செலவுகள் கொஞ்சம் அதிகரிக்கும். வீடு சம்மந்தமாக, வீடு கட்டுறதுக்கு இடம் வாங்குறது சம்மந்தமாக ஏதாவது முடிவு எடுத்திருந்தீங்க அப்படின்னா அதில் வெற்றி நிறையா கிடைக்குங்க. பெண்களுக்கு உங்களுடைய ப்ரெசன்ட் ஆஃப் மைண்டு, உங்களுடைய வாக்கு வன்மையினால் நிறைய காரியங்களை இந்த மாதம் நீங்கள் சாதிச்சுக்குவீங்க. போன மாதம் மாதிரி இல்லாமல் கொஞ்சம் அலைச்சல் இந்த மாதம் கொஞ்சம் குறைவாகவே இருக்குங்க. கலைத்துறையில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு பதவி, பாராட்டு, நீங்கள் செஞ்ச வேலைக்கான வெகுமதி இதெல்லாமே வந்து சூப்பராக இருக்கும். குடும்ப முன்னேற்றம் இந்த மாதம் அற்புதமாக இருக்குங்க. எல்லாருமே ஆச்சரியப்படும் வகையில் ஒரு சாமர்த்தியமான காரியங்களை கூட நீங்கள் எளிமையாக முடித்து அதில் பெரிய வெற்றி அடைவீங்க.
அரசியல் துறை நண்பர்களுக்கு இத்தனை நாளாக தடைபட்டு இருந்த காரியங்கள் உங்களுக்கு ஃபேவராக நடக்கும். ராசி அதிபதியான சனி பகவான் சஞ்சாரத்தின் போது சாமர்த்தியமான செயல்பாடு, சாமர்த்தியமான பேச்சால் உங்களுக்கு நிறைய ஆதாயம் கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கும். பொதுவாகவே கும்பராசி நண்பர்களுக்கு இந்த மாதம் பண வரத்து அதிகரிக்கும். உங்களுடைய செயல்களால் தடைபட்டிருந்த காரியங்கள் சூப்பராக நடக்கும். தடைகளை ஏற்படுத்தியவங்க இந்த மாதத்துலேருந்து உங்களால் போட்டி போட முடியாமல் அவங்க விலகி போயிடுவாங்க. மாணவர்களுக்கு தேவையற்ற எண்ணங்களை நீங்கள் விட்டுட்டு மனசை ஒருமுகப்படுத்தி நீங்கள் படிப்பில் கான்சன்ட்ரேஷன் பண்ணி படிக்கும்போது நீங்கள் போட்டித் தேர்வாக இருந்தாலும் சரி, இப்போ படிச்சுட்டு இருக்கிற படிப்பாக இருந்தாலும் சரி, எல்லாம்லேயுமே வந்து ஒரு கணிசமான வெற்றி வந்து உங்களுக்கு அதிகமாகும். ஸோ அதனால் வந்து இந்த விளையாட்டு, கேளிக்கை, பொழுதுபோக்கு, ஃபோனு, டிவி, சினிமான்னு சொல்லி நீங்கள் உங்கள் படிப்பை வந்து கான்சன்ட்ரேஷனை மாற்றாமல் இதில் நீங்கள் சரியாக கான்சன்ட்ரேஷன் பண்ணி படிக்கும்போது பார்த்தீங்கன்னா பெரிய வெற்றிகள், நல்ல மார்க்கு இதெல்லாமே சூப்பராக நடக்குங்க. நட்சத்திர பலனாக இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்த்தா அவிட்டம் 3, 4 பாதங்களுக்கு மேலதிகாரிகளுடைய ஆதரவு வேலைக்கு போகிறவங்களுக்கு இந்த மாதம் கிடைக்கும். வியாபாரம், சொந்த தொழில் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு போட்டிகள் குறையும். வியாபாரம் தொடர்பாக நீங்கள் வெளியூர் போய் வேலை பார்க்குற மாதிரி இருக்கும். கொஞ்சம் பலன்கள் தாமதமாகிற மாதிரி இருந்தாலுமே பணவரவு நல்லா இருக்கும். குடும்பத்தில் சுப செலவுகள் நடக்கிறது, சுப காரியங்கள் நடக்கிறது இந்த மாதம் இருக்கும். திருமணமாகாத சகோதர சகோதரிகளுக்கு இந்த மாதம் திருமணத்திற்கான வாய்ப்புகள் கைகூடி வரும். நிறைய வரன்கள் தேடி வரும். அதனால் வந்து நீங்கள் நல்ல ஜாதகமாக பார்த்து செலக்ட் பண்ணி நீங்கள் திருமண பந்தத்துக்குள்ளே போகிறது கொஞ்சம் பெட்டராக இருக்குங்க. சதயம் நட்சத்திர நண்பர்களுக்கு கணவன் மனைவிக்கிடையே பழைய பிரச்சனைகள் எல்லாமே சால்வ் ஆகும், மகிழ்ச்சி அதிகமாகும். உங்கள் பிள்ளைகளால் நல்ல செய்தி ஏற்படுறது, உங்களுடைய பிள்ளைகளுக்கு திருமணத்திற்காக நீங்கள் வெயிட் பண்ணிட்டுருந்தீங்கன்னா நல்ல வரன் கிடைக்கிறது இருக்கும். உங்கள் குழந்தைங்களுடைய மதிப்பு, அவங்களுடைய அறிவு இதெல்லாம் உங்களுக்கு வந்து ரொம்ப சந்தோஷத்தை, மகிழ்ச்சியை கொடுக்கும். சதயம் நட்சத்திர பெண்களுக்கு இந்த மாதம் குடும்ப சுமையை தாங்குற மாதிரி, வீண் அலைச்சல் அதிகமாகிற மாதிரி இருக்கும். இந்த மாதம் நீங்கள் சேமிப்பை கொஞ்சம் அதிகப்படுத்துறதுக்கு நீங்கள் பிளான் பண்ணணும். ஏன்னா வர்ற காசையெல்லாம் நீங்கள் செலவு பண்ணிட்டே இருந்தீங்கன்னா எதிர்காலத்துக்கு உங்களுக்கு எந்த ஒரு காசும் கையில் இல்லாமல் ஆகி போயிடும். ஸோ எதிர்பார்த்த உதவிகள் இந்த மாதம் கிடைக்கும். கிடைக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகளை வந்து நீங்கள் சேமிப்பாக மாற்றிக்கங்க. பூரட்டாதி 1, 2, 3 பாதங்கள் நண்பர்களுக்கு தொழில் ரீதியாக வேலை செஞ்ச இடத்துல உங்களுக்கு போட்டியாக இருந்த எல்லாருமே விலகுவாங்க. தொழில் இருந்த போட்டிகள் நீங்கும். எதிர்பார்த்த காரிய வெற்றிகள் கிடைக்கும். மனசில் வந்து ஒரு தைரியம், தன்னம்பிக்கை, ஜெயிச்சிருவோம் அப்படிங்கக்கூடிய ஒரு நம்பிக்கை எல்லாமே உருவாகும். எல்லா கஷ்டமுமே தீரக்கூடிய மாதமாக இந்த மாதம் கண்டிப்பாக இருக்கும். எதிர்பார்த்த காரியம் உங்களுக்கு சாதகமாக சக்ஸஸ்ஃபுல்லாக முடியும். வேலையில், ஃபேமிலியில், நீங்கள் செய்யக்கூடிய பிஸ்னஸில் வீண் அலைச்சல் குறையும். எதிர்பாராத செலவுகள் ஏற்படும். அந்த எதிர்பாராத செலவுகளுமே வந்து பார்த்திங்கன்னா சுப செலவுகளாக இருக்கும். அப்படி இல்லைன்னா உங்கள் வண்டி ரிப்பேர் ஆகிறது, கார் ரிப்பேர் ஆகிறது, வீட்டை வந்து சரி செய்கிறது, இந்த மாதிரியான செலவுகள் இருக்கும். புதுசாக நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுறீங்க அல்லது புதுசாக ஏதாவது முடிவெடுக்கிறீங்க அப்படின்னா குழந்தைகளுக்கும் சரி அல்லது ஃபேமிலி ரீதியாக, பிஸ்னஸ் ரீதியாக எது நீங்கள் முடிவெடுத்தாலும் சரி கொஞ்சம் யோசித்து முடிவு செய்கிறது இந்த மாதத்துக்கு கொஞ்சம் நல்லதுங்க.
மன அமைதி கொஞ்சம் குறையக்கூடிய மாதமாகவும் புரட்டாதி நட்சத்திர நண்பர்களுக்கு இருக்கும். ஸோ அதனால் ஃபேமிலியில் கொஞ்சம் வாக்குவாதங்கள் வர மாதிரி இருந்தாலுமே கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது, கூட்டாளிகள்கிட்ட வாக்குவாதங்கள் வந்தாலுமே விட்டு கொடுத்து போகிறது, குழந்தைகளை ரொம்பவுமே அதட்டி அவங்கள வந்து பணிய வைக்கிறது, இது எல்லாமே இல்லாமல் கொஞ்சம் அமைதியாக நீங்கள் கடந்து போகும்போது இந்த செப்டம்பர் மாதம் புரட்டாதி நட்சத்திர நண்பர்களுக்கு நல்லா இருக்குங்க. வருமானம் நல்லா இருக்கும். கொஞ்சம் மன அமைதி குறையக்கூடிய மாதமாக இருக்கிறதுனால அதையுமே வந்து ஒரு ஆழ்நிலை தியானம் அல்லது அமைதியாக பொறுமையாக போகிறது, விட்டு கொடுத்து போகிறது, இது எல்லாமே இருக்கும்போது அதுவுமே சரியாகுங்க. இந்த செப்டம்பர் மாதம் 70-80% உங்களுக்கு ஃபேவரபுளாக இருந்தாலுமே இந்த செப்டம்பர் மாதம் கும்பராசி நண்பர்களுக்கு ஆரோக்கியம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. இந்த மாதம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபுட் பாய்சன் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு நிறையாவே இருக்குது. அதனால் அந்த நேரம் தவறி சாப்பிட்றது, அதே போல் வந்து நிறையா வேலை செஞ்சுட்டு ஓய்வு எடுக்காமல் இருக்கிறது, இது எல்லாம் வந்து குறைச்சிக்குங்க. இன்னொன்று, எதிர்பாலினத்தவரிடம் பழகும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். உங்கள் லிமிட்டில் நில்லுங்க. ஸோ அதனால் வந்துட்டு அதில் அதன் மூலமாக நிறைய கெட்ட பேர்கள் வரத்துக்கும் வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்கணும். நண்பர்கள் மூலமாக வீண் அலைச்சல் ஏற்படும். ஸோ அதை குறைச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கொஞ்சம் ரெஸ்ட்லெஸ்ஸு, அதன் மூலமாக வரக்கூடிய அந்த கைவலி, கால்வலி, தலைவலி இது எல்லாமே குறையும். முக்கியமாக நீங்கள் நேரம் தவறி நீங்கள் சாப்பிட்றது இந்த மாதம் கொஞ்சம் கரெக்ட் பண்ணிக்கணும். அதே போல் உங்களுடைய வாழ்க்கை துணையினுடைய உடல் ஆரோக்கியத்தில் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா அவங்களுக்குமே வந்து உடல்நிலை சரியில்லாமல் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறனால உடல் ரீதியாக, ஆரோக்கிய ரீதியாக நல்ல தூக்கம், நல்ல ஓய்வு, சரியான நேரத்துக்கு உணவு, சரியான அளவு தண்ணி, இதெல்லாமே நீங்கள் எடுத்துக்கும் போது ஆரோக்கியம் சரியாகும். ஏன்னா இந்த மாதம் பார்த்திங்கன்னா உடம்புல சூடு சம்பந்தமான நோய்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் சூடு சம்பந்தமான ஆகாரங்களை தவிர்ப்பது, வாயு பதார்த்தங்களை தவிர்ப்பது, கடை உணவுகளை தவிர்ப்பது, இதெல்லாமே நீங்கள் செய்யும்போது இந்த மாதம் உங்களுக்கு ஆரோக்கியத்தில் பெரிய தொல்லை ஏற்படுத்தாத மாதமாக இருக்கும். இதெல்லாம் நீங்கள் சரியாக கடைபிடிக்கல அப்படின்னா ஆரோக்கியம் சார்ந்து இந்த மாதிரியான தொல்லைகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. இந்த செப்டம்பர் மாதத்தை இன்னும் சிறப்பான மாதமாக மாற்றிக்கிறதுக்கு என்ன வழிபாடு ஏதாவது இருக்கான்னு பார்த்தா கண்டிப்பாக இருக்குது. நீங்கள் ஒவ்வொரு சனிக்கிழமையுமே நீங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய சனீஸ்வரன் கோயிலுக்கு போய் 2 நெய் தீபம் போட்டு நீங்கள் விளக்கேற்றி சனி பகவானுக்கு அர்ச்சனை செஞ்சுட்டு வர்றது ரொம்ப பெட்டராக இருக்கும். நவகிரக வழிபாடு நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க. அதே போல் ஒவ்வொரு பிரதோஷத்துக்குமே பிரதோஷ வழிபாடு நீங்கள் செஞ்சுட்டு வர்றதுமே பார்த்திங்கன்னா இந்த செப்டம்பர் மாதத்தை இன்னுமே அற்புதமான மாதமாக, தடைகளற்ற மாதமாக, செல்வ செழிப்பு மிக்க மாதமாக நிச்சயமாக மாறுங்க. சந்திராஷ்டம தினங்கள்னு பார்த்தா 5ஆம் தேதி 6ஆம் தேதி இந்த மாதம் சந்திராஷ்டம தினங்களாக இருக்குது. அதனால் கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக பேச்சை குறைச்சிட்டு அமைதியாக இருக்கிறதுங்கிறது நிறைய பிரச்சனைகள்இருந்து உங்களை வந்து காப்பாற்றும். இந்த மாதம் நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம்னு பார்த்தா ஆதரவற்றோருக்கும் உடல் ஊனமுற்றோருக்கும் உணவு தானம் உடை தானம் கொடுங்க. அதே போல் தூய்மை பணியாளர்களுக்கும் உணவு தானம் உடை தானம் நீங்கள் கொடுத்துட்டு வரும்போது இந்த செப்டம்பர் மாதம் உங்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய சாதகமில்லாத நிலை கூட உங்களுக்கு சாதகமாக மாறுங்கனால இந்த பரிகாரம் மற்றும் வழிபாட்டை நீங்கள் தொடர்ந்து பண்ணிட்டு வாங்க.
நண்பர்களே, இது கும்பராசி நண்பர்களுக்கான இந்த செப்டம்பர் மாதத்திற்கான ஒரு பொது பலன்தான். இது நீங்கள் சுப நிகழ்ச்சிகள் சார்ந்து நீங்கள் முடிவு செய்கிறீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுடைய ஜாதகம், உங்களுடைய குடும்பத்தாரோட ஜாதகத்தை அவசியம் பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் முடிவு பண்ணிக்கங்க, தப்பில்லை. இந்த பதிவு நிச்சயமாக ஒரு பயனுள்ளதாகவும் உங்களுக்கு ஒரு வழிகாட்டுதலாகவும் இருக்குன்னு நான் நம்புகிறேன். பதிவுக்கு ஒரு லைக் பண்ணிக்கங்க. பொன்னான கருத்துக்களை நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கீங்க அப்படின்னா அவசியம் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த பதிவு உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவுகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதுபோல் ஒரு அற்புதமான பதிவில் நாம் மறுபடியும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.